உங்க அன்பையும் ஆதரவையும் தொடர்ச்சியா சப்ஸ்கிரிப்ஷன்ஸாகவும் வியூஸாகவும் கொடுத்துட்டே வர்ற உங்களுக்கு எங்களுடைய நன்றிகள். 2500 பேர் கொண்ட ஒரு கூட்டமா மெதுவா வளர்ந்துட்டு இருக்கிறோம் நம்ம. இந்த நேரத்துல புதுசா ஒரு விஷயத்த செஞ்சு பார்த்தா என்ன அப்படின்னு ஒரு அட்டம்ப்ட், அதை தான் இன்னைக்கு நம்ம ட்ரை பண்ண போறோம்.
என்னவா இருக்கும்?
ஒவ்வொரு கதையை கேட்கும் போது இந்த கதை அப்படி இருந்திருக்கலாம்ல, இப்படி இருந்திருக்கலாம், இவன் ஏன் இப்படி செஞ்சான் அப்படின்னு உங்களுக்கு ஏகப்பட்ட கேள்விகள் வருது இல்ல? ஸோ இந்த வாரம் என்ன பண்ண போறோம்னா, நான் உங்கள்கிட்ட ஒரு கதையின் முதல் பகுதியை சொல்ல போறேன். அந்த கதை அடுத்து எந்த பக்கம் நகரணுங்கிறத நீங்க என்கிட்ட சொல்ல போறீங்க. எப்படின்னா, எங்களுடைய Instagram பேஜ்லயோ Facebook பேஜ்லயோ அல்லது யூடியூப் கமெண்ட் செக்ஷன்லயோ இந்த கதை அடுத்து இங்க நடந்தா சூப்பரா இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. அது நல்லா இருக்கிற மாதிரி எங்களுக்கும் தோணுச்சுன்னா அங்கிருந்து கதை அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். ஸோ எவ்ரி டே ஒரு ஒரு சீன் வரும். அந்த சீனுக்கு அடுத்த சீன் என்னன்றதை எழுத போறது நீங்க தான். கோஆப்ரேஷனா இதை நம்ம செய்ய போறோம். ஆரம்பிக்கலாமா? ஆள் அரவமே இல்லாத அந்த மெயின் ரோட்ல இருந்து லெஃப்ட் திரும்புற சின்ன ரோட்ல ஒரே ஒரு ஆட்டோவினுடைய சத்தம் இருளை கிழிச்சுக்கிட்டு முன்னாடி வந்துட்டு இருந்தது. அந்த ஆட்டோ வந்து நின்ன இடம் ஒரு பெரிய அபார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸின் செக்யூரிட்டி கேட். அந்த கேட்டுக்கு பின்னாடி இருக்கிற செக்யூரிட்டி மெதுவா அங்கிருந்து எட்டி பார்த்தான். ஆட்டோக்கு பின்னாடி உட்கார்ந்துருக்கிறவருடைய முகத்தை உத்து பார்க்க ட்ரை பண்ணான். என்ன நினைச்சான்னு தெரியல, யாரு என்னன்னே கேட்காம அவசரமா ஓடி வந்து கேட்டு திறக்கிறதுக்கான பட்டனை ப்ரெஸ் பண்றான். கேட்டு திறந்த உடனே உள்ள வர்ற ஆட்டோ கிட்ட விசிட்டர்ஸ் ரெஜிஸ்டர்ல கையெழுத்து போடணும்னு சொல்லி ஆட்டோக்கு பின்னாடி உட்கார்ந்திருந்தவன் ஆட்டோ டிரைவருடைய தோளை தட்டுறான். ஆட்டோ டிரைவருக்கு சாயங்காலம் 5 மணில இருந்து இவன் கூட தான் சுத்திட்டு இருக்கிறதுனால கடந்த 6.5 மணி நேரத்துல இவன் என்ன பண்ணுவான்றதுல ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. அவர் அவன் தோளை தட்டினோடனே அந்த விசிட்டர்ஸ் டெஸ்க் பக்கத்துல வண்டியை நிறுத்துறாரு. ஆனா செக்யூரிட்டி விசிட்டர்ஸ் நோட்டை எடுத்துட்டு வராம நேரா ஆட்டோ பக்கத்துல வரும்போதே முகம் முழுக்க சிரிப்போட அவர்கிட்ட வந்து, என்ன சார் வழக்கத்தை விட நீங்க லேட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய செக்யூரிட்டி டேபிளுக்கு கீழே கையை விட்டு எதையோ எடுக்க போனவர் ஆட்டோ பின்னாடி இருந்த முகத்தை ஒரு செகண்ட் உத்து பார்க்கிறாரு. அவர் டேபிள்ல இருந்து நகர்ந்து ஆட்டோ கிட்ட இன்னும் க்ளோஸா வந்து அவனுடைய முகத்தை ஏற இறங்க பார்த்துட்டு 2 ஸ்டெப் பின்னாடி போயிட்டு யார் வீட்டுக்கு அப்படின்னு கேட்கிறாரு. சென்னைக்கு அன்னைக்கு தான் புதுசா வந்திருக்கிற அவனுக்கு தனக்கு இந்த செக்யூரிட்டியை எந்த விதத்திலையும் தெரிஞ்சிருக்க போறதில்லைன்றதுல உறுதி இருந்தது. ஆனா அந்த செக்யூரிட்டி தன்னை யாரா நினைச்சிருப்பாரு அப்படிங்கிற கேள்வி அவன் மண்டைக்குள்ள ஓட ஆரம்பிச்சது. அதே நேரம் அவன் தான் போக வேண்டிய தன்னுடைய ஃப்ரெண்டின் அப்பார்ட்மெண்ட் நம்பரை சொன்ன உடனே விசிட்டர்ஸ் நோட்டை எடுத்து நீட்டுறாரு அந்த செக்யூரிட்டி.
அதுல எல்லா டீட்டெயிலையும் ஃபில்லப் பண்றான். பண்ணதுக்கு அப்புறம் அங்கிருந்து ஆட்டோ கிளம்புது. மெதுவா அந்த செக்யூரிட்டி டேபிளுக்கு அடியில குனிஞ்சு எதையோ பத்திரப்படுத்துறது ஆட்டோவின் ரியர் வியூ மிரர்ல அவன் கண்ணுக்கு தெரியுது. ஆட்டோ அவனுடைய ஃப்ரெண்ட் சுந்தர் வீட்டு முன்னாடி போய் நிக்குது. சுந்தருடைய வீட்டுல தான் கொண்டு வந்த ரெண்டு பெரிய பைகளை கொண்டு போய் வைக்கிறவன், இந்த அப்பார்ட்மெண்ட் செக்யூரிட்டி பேர் என்ன அப்படின்னு கேட்கிறான். சுந்தர் கேட்கிறான், யாரு இப்ப இருக்கிறவரா? அந்த ஆள் யாருன்னு எனக்கு தெரியலடா, அந்த ஆள் மொழியே சரியில்லை, எனக்கு அந்த ஆள் மேல ஏதோ டவுட், அதனால நான் அந்த ஆள்கிட்ட பெருசா பேச்சு வச்சுக்கிறது இல்லை அப்படின்னு சுந்தர் சொல்லும் போது இவனும் எனக்கும் அதே மாதிரி தான் தோணுது, அந்த ஆள்கிட்ட ஏதோ தப்பு இருக்குடா அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. சுந்தர் உடனே, டேய் சாமி, நீ நினைக்கிற அளவு பெரிய தப்பெல்லாம் இருக்காது, உடனே உன்னோட போலீஸ் வேலையை ஆரம்பிச்சிடாத அப்படின்னு சொல்றான். உள்ள வந்திருந்தவன் சென்னைக்கு புதுசா வந்திருக்கிற, நாளைக்கு காலையில டெப்டி கமிஷனர் ஆஃப் போலீஸா சார்ஜ் எடுத்துக்க போற ரத்னவேல். ரத்னவேலினுடைய பார்வையில அந்த செக்யூரிட்டி தன்னை பார்த்ததுலையும் தான் கிட்ட எதையோ கொடுக்க அவசரமா டேபிளுக்கு அடியில கையை நுழைச்சதையும் தான் வேற ஒரு ஆள்னு அவன் புரிஞ்சதுக்கு அப்புறம் அதை பத்திரப்படுத்தினதும் மனக்கண்ணில் திரும்ப ஒரு தடவை ஓடுது. அந்த செக்யூரிட்டி என்ன பண்றான் அப்படிங்கிற கேள்வி ரத்னவேல் மனசுக்குள்ள அன்னைக்கு நைட்டு முழுக்க ஓடுது. ஆனா அடுத்த நாள் அவன் சார்ஜ் எடுத்துக்க வேண்டிய இருந்ததுனால அவன் கிளம்பி அப்பார்ட்மெண்ட்டை விட்டு வெளியில போகும்போதும் அதே செக்யூரிட்டி அவனை திரு திருன்னு பார்க்கறத கவனிச்சான். அவனோட மனசுல போலீஸ்காரன் கண்ணுக்கு ஒரு தடவை தப்பா பட்டதுல கண்டிப்பா நிச்சயம் ஒரு தப்பு இருக்குன்றது தோணிட்டே இருந்தது. லாங் டே, பதவி ஏற்பு, புது ஆஃபீஸர்ஸை மீட் பண்றதுன்னு எல்லாம் நடந்தாலும் அந்த செக்யூரிட்டியினுடைய பார்வை அவன் மனசுல ஓடிட்டே இருந்தது. இப்போ அந்த செக்யூரிட்டி நல்லவனா இருக்கணுமா கெட்டவனா இருக்கணுமா? அந்த செக்யூரிட்டி என்னெல்லாம் பண்ணலாம்? அல்லது ரத்னவேலுடைய பார்வை தப்பா? ரத்னவேல் அடுத்து என்ன பண்ணணுங்கிறத நீங்க தான் சொல்ல போறீங்க. எங்களுடைய Instagram பேஜ் Krime Diary அப்படிங்கிற இதே பேர்ல இருக்கு. நீங்க அங்க உங்களுடைய இது இப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற கருத்துக்களை சொல்லலாம். அல்லது எங்களுடைய Facebook பேஜ்லையும் சொல்லலாம். இல்லைங்க ரொம்ப தூரம்லாம் போக முடியாது, இதே வீடியோ கீழே அப்படின்னா இங்க உங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ஸ்லையும் நீங்க உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லலாம். எந்த கமெண்ட் நல்லா இருக்கோ அந்த கமெண்ட்டை எடுத்து அதுல இருந்து இந்த கதையின் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வோம். எழுத ரெடியா? கோஆப்ரேஷனா இதை செஞ்சு பார்ப்போம். ரெடி?
ஆரம்பிக்கலாங்களா?
Instagramலையும் Facebookலையும் எங்களை சர்ச் பண்ணும்போது இந்த கிரைம் டைரின்னு ரெகுலரான ஸ்பெல்லிங் போட்டு சர்ச் பண்ணிடாதீங்க. CRIME கிடையாது, KRIME diary. சர்ச்லாம் பண்ண முடியாதுன்னா உங்களுக்காக ரொம்ப ஈஸியாக டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய Instagram பேஜ் லிங்க்கும் Facebook பேஜ் லிங்க்கும் இருக்குது. நீங்கள் அதை கிளிக் பண்ணியும் உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம். மறந்துடாதீங்க, நீங்கள் சொல்றதுல இருந்து தான் இந்த கதை அடுத்த கட்டத்தை நோக்கி நகரப்போகுது. உங்களுடைய கமெண்ட்ஸ்க்காக வெயிட்டிங்.